வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். சமஷ்டி அதிகாரத்தை வழங்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சமஷ்டி அதிகாரத்தை நான் வழங்க முடியாது என தெரிவித்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பலமிக்க நாடாளுமன்றம் ஒன்று அமையும் பட்சத்தில் அது குறித்து பரிசீலனை செய்ய முடியும் என தன்னை சந்தித்த தமிழ் தேசிய கட்சியினருக்கு தெரிவித்துள்ளார். அதில் சமஷ்டி தீர்வு கிட்டும் வரை 13ஆம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த முடியும் என கூறிய ஜனாதிபதி, போலீஸ் அதிகாரம் தொடர்பில் பேசி முடிவு எடுப்போம் எனவும் குறிப்பிட்டார். மேலும் 13வது திருத்தம் தொடர்பில் தான் தயாரித்து வைத்துள்ள ஆவணம் ஒன்றையும் கட்சியினரிடம் வழங்கியுள்ளார். இதன்போது தமிழ் கட்சிகள் முன்வைத்த தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வை நிச்சயம் தான் வழங்குவேன் என ஜனாதிபதி உறுதியளித்தார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தமிழ் தேசிய பொது கூட்டமைப்பில் உள்ள தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் உள்ள சில கட்சியினரை சந்தித்து பேசவுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினரை சந்தித்து பேச அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினர்கள் பலரை தனியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்ட எதிர்க்கட்சி தலைவர் தம்மை சந்தித்து பேசுவதற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்நிலையில் புளொட், டெலோ, ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகியவை என்று சஜித் பிரேமதாசவை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளன. இந்த சந்திப்பில் வேலைப்பளு காரணமாக பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் சிவில் அமைப்புகள் பங்கேற்க மறுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கைக்கான சீன தூதுவரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களான MA Sumanthiran மற்றும் இரா சாணக்கியன் ஆகியோர் இலங்கைக்கான சீன தூதுவரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது வடக்கு கிழக்கில் தமிழர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் பேசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய விவகாரங்கள் மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களின் கரசனைகள் தொடர்பில் மிகவும் சுமூகமான பயனுள்ள கலந்துரையாடல் ஒன்றை நடாத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை தாமதமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் காங்கேசன்துறை துறைமுகங்களுக்கு இடையிலான கப்பல் சேவை ஆரம்பமாவது மீண்டும் தாமதமடைந்துள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை துறைமுகங்களுக்கு இடையிலான கப்பல் சேவை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த கப்பல் சேவை ஆரம்பமாவது தாமதமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசனப்பதிவுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இணையதளத்திலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு மற்றும் சீரற்ற காலநிலையே சிவகங்கை கப்பல் தாமதமாக காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை கப்பல் கடந்த சனிக்கிழமை பரீட்சார்த்த முயற்சியாக காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு வந்து திரும்பியிருந்தது. முன்னதாக நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவையை கடந்த ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மெய்நிகர் வழியை தொடங்கி வைத்தார். வடகிழக்கு பருவமழை மற்றும் புயல் காரணமாக ஓரிரு சேவைகளுடன் இந்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 100 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தனது நற்பெயருக்கு சேதம் ஏற்பட்டதாக குறிப்பிட்டு 100 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரி குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் இருவருக்கு எதிராக கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரி ஏரங்க ரம்புக்வெல, சிரேஷ்ட அதிகாரி சுஜீவ ரத்நாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். 2015ஆம் ஆண்டு வெளிநாடு செல்வதற்காக ராஜதந்திர கடவுச்சீட்டை வழங்கியதாகவும் அங்குள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் அதை சரிபார்த்து அது செயலற்ற கடவுச்சீட்டு என அறிவித்ததாகவும் முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கேரள கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் 156 கிலோ கேரள கஞ்சாவுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து மன்னார் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் இந்தியாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட ஒரு தொகை கேரள கஞ்சாவை யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கைப்பற்றினர். இதன்போது யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த 39 மற்றும் 44 வயதான இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 156 கிலோவுக்கும் அதிகமான கேரள கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதுடன் அதன் பெறுமதி சுமார் 42 மில்லியன் ரூபாய் என போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இயற்கை பாதுகாப்பு மற்றும் நிலையான அபிவிருத்திக்காக இலங்கை அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்கால சந்ததியினருக்கு சிறந்த நாட்டை விட்டுச் செல்லும் நோக்கில் இயற்கை பாதுகாப்பு மற்றும் நிலையான அபிவிருத்திக்காக இலங்கை அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதி சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அண்மையில் கொழும்பு சினமன் லேக்சைட் ஹோட்டலில் இடம்பெற்ற இயற்கை பாதுகாப்பு மற்றும் மக்கள் செழுமைக்கான நிகழ்ச்சியின் ஆரம்ப நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். நிலைபேறான எதிர்காலத்திற்கான நமது நோக்கு தொடர்பான சான்றாக பசுமை பொருளாதாரத்துக்கான நமது அர்ப்பணிப்பு அமைகின்றது. எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு சிறந்த பூமியை உறுதி செய்வதற்காக பொருளாதார வளர்ச்சியையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் இணைப்பது முக்கியம். அதற்கமைய இலங்கை இயற்கை பாதுகாப்பு மற்றும் நிலைபேறான அபிவிருத்திக்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றது. அதேபோல் 2030ஆம் ஆண்டுக்குள் உலகின் 30% நிலம் மற்றும் கடல்களை பாதுகாப்பதை இலக்காக கொண்ட உலகளாவிய திட்டத்தை நாங்கள் செயற்படுத்துகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
Sustainable development is unwavering. We have embraced the 30-30 program, a global initiative aimed at protecting 30% of the world's lands and oceans by 2030. Some of
இந்த நிகழ்வில் அரச நிறுவனங்கள், உள்நாட்டு மற்றும் சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்கள் உட்பட 95க்கும் மேற்பட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள், ராஜதந்திர அதிகாரிகள் உட்பட வெளிநாட்டு தூதுக்குழுக்களின் பிரதிநிதிகள், சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிரேஷ்ட அரச அதிகாரிகள், பலதரப்பு மற்றும் இருதரப்பு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான செலவின மதிப்பீடு 100 கோடி ரூபாவை தாண்டவில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் அதற்கான நிதியை வழங்க தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது ஒரு பிரச்சனை அல்ல. அதற்காக நிதியை ஒதுக்குவதற்கும் நிதியமைச்சு தயாராக உள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான செலவின மதிப்பீடு 100 கோடி ரூபாவை தாண்டவில்லை. அதற்கு 10 பில்லியன் தான் ஒதுக்கியுள்ளோம். தேர்தலுக்காக 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. சமர்ப்பிக்கப்பட்ட மதிப்பீடுகளுக்கு பின்னர் இன்னமும் பணம் மீதமுள்ளது. தேர்தல் வாக்குச்சீட்டு அச்சிடுதல், பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து போன்ற செலவுகளை தவிர அதிகாரிகளின் கொடுப்பனவுகள் போன்ற சில செலவுகள் உள்ளன. தேர்தலுக்கான நிதி குறித்து நிதி அமைப்பு எந்த சந்தேகமும் கொள்ளக்கூடாது. ஏனெனில் செலவு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னரே பணம் வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐக்கிய தேசிய கட்சியின் கிழக்கு மாகாணத்திற்கான முதலாவது அலுவலகம் மட்டக்களப்பில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரசார பணிகளுக்காக மட்டக்களப்பில் நேற்று தேர்தல் அலுவலகம் திறக்கப்பட்டது. மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து இந்த அலுவலகத்தை திறந்து வைத்தன. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் இளைஞர் அணி தலைவரும் புதிய அலுவலகத்தின் இணைப்பாளருமான எஸ் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூவன பிரசாந்தன், ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் சுதர்சன், ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட மகளிர் இணைப்பாளர் சசிகலா ஜெயதேவா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எப்பாவது யுத்தம் ஒன்று இடம்பெற்று விடுமா, அது சில நேரம் ஒரு மத்திய கிழக்குக்கான ஒட்டுமொத்த போராக விரிவடையுமா என்ற அச்சம் இருக்கிறது. அப்படி நிலைமை ஏற்பட்டால் மீண்டும் நாங்கள் விரும்பிய விரும்பான இன்னொரு பொருளாதார இழப்பை சந்திக்க வேண்டி வரும். இப்படியான சிக்கலான சூழலிலே இந்த நாடுடைய கடந்த கால நிலைமையிலே கருத்தில் கொண்டு உள்ளாட்சி மன்றங்கள் இயங்காமல் இருக்கிற சூழல், மாகாண சபைகள் இயங்காமல் இருக்கிற சூழலிலே முதலாவது ஜனநாயக தெரிவாக நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ளப் போகிறோம். இந்த வெற்றிதான் எதிர்கால நாட்டுடைய நம்பிக்கையாகவும், எதிர்கால இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் கொடுக்கிற நம்பிக்கையாகவும், நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த மண்ணிலே நம்பிக்கையோடு வாழக்கூடிய சக்தியை தைரியத்தை கொடுக்கிற தேர்தலாக இருக்க போகிறது. அந்த அடிப்படையில் நேர்மையாக உறுதியாக உழைக்கக்கூடிய தலைவராகவும், முக்கியமாக அறிவு ரீதியாக மிக அதிகமாக வாசிப்பு பழக்கத்தையும் சர்வதேச தொடர்பாளர்களையும் பொருளாதாரத்திலே உள்ள தலைவர்களுக்கு சிறப்பாக கற்றுத்தந்திருக்கிற ஒரு ஜனாதிபதியாக நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்க்கிறோம். அதனால்தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முதலே நாங்கள் அறிவித்திருந்தோம் இந்த ஜனாதிபதி அவர்களை ஆதரிப்பதென்று. தமிழர்களுடைய பிரச்சனை ஒஸ்லோ உடன்படிக்கை போன்ற பல விடயங்களிலே கைச்சாத்திடுவதற்கும் அமெரிக்க ராஜேந்திரர்களுடைய பேசி தமிழர் அதிகாரப்பயிர் வழங்குவோம் என்கிற பல உத்தரவாதங்களை வழங்கியிருக்கிறார். இப்பொழுதும் இறுதியாக சம்பந்தனையா அவர்களுடைய மரண வீட்டிலே அவருடைய இறுதிக்கிரியையில கூட அவருடைய சம்பந்தனையாவும் அதிகமாக காலம் தமிழக பாடுபட்டிருக்கிறார். அந்த இலக்கை கூட அடைவது மிக முக்கியம். அவருக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் அதிகாரப்பயிர் நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோன்று கிழக்கிலே வடக்கிலே சொல்வது போல தெற்கிலேயும் இந்த பிரச்சனையை சரியாக எடுத்து என்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
வாக்குரிமையின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் வகையில் மட்டக்களப்பில் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. உங்களுடைய வாக்கு நாட்டின் எதிர்காலமாகும் எனும் துணைப்பொருளில் சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் நேற்று விநியோகிக்கப்பட்டது. வியூ மற்றும் வாய்ஸ் ஆஃப் பிரேக் அமைப்பின் இளைஞர் யுவதிகளினால் இந்த துண்டு பிரசுரம் மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. மட்டக்களப்பு பிரதான பேருந்து தரிப்பிடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட துண்டு பிரசுரம் வழங்கும் நடவடிக்கை நகரில் பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்களிலும் விநியோகிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் வாக்களியுங்கள் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தினை மட்டக்களப்பு பேருந்து தரிப்பிடத்தில் பேருந்து நிலையத்தில் ஆரம்பித்துள்ளோம். கடந்த 5 வருட காலங்களாக ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவில்லை. இம்முறை ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகிறது. அப்போ ஒவ்வொரு மக்களும் நீங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும்.
வாக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது நம்மட உரிமை, அதிகாரம். எங்களுக்கான தலைவரை வந்து நாங்க தான் வந்து தெரிவு செய்யணும். அது எங்களோட உரிமையாக இருக்குது. இலங்கை வாழ் பிரஜைகள் அனைவருமே வந்து கடந்த 5 வருடங்களாக வந்து ஜனாதிபதி தேர்தல் நடைபெறாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு உங்களுடைய தலைவரை தெரிவு செய்யறதுக்கு ஒரு சிறந்த வழிதான் வருகின்ற மாதம் வந்து ஜனாதிபதி தேர்தல் நடைபெற காத்திருக்கிறது. உங்களுக்கான தலைவரை நீங்க சிறந்த முறையில தெரிவு செய்யணும் அப்படின்றதுக்காக இன்றைய நாளில் இளைஞர் தினத்தை முன்னிட்டு வியூ அமைப்புடன் சேர்ந்து மட்டக்களப்பு பேருந்து நிலையத்தில் நாங்கள் ஒரு விழிப்புணர்வு நடத்தியிருந்தோம்.
எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து சிறப்பான முறையில் வாக்களித்து அவங்களோட உரிமையை வந்து சரியான முறையில் சரியான தலைவருக்கு நாட்டில் வந்து வாக்களித்து சரியான தலைவரை தெரிவு செய்யணும். அதன் மூலம் நாட்டில் வந்து நிலையான அபிவிருத்திகள் வந்து மக்களுக்கு சென்றடையணும் என்று கேட்டுக்கொண்டு.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. இத்துடன் டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.